அந்த சந்திப்புல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, விஜயை வந்து என் கூட எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில ஒண்ணு கூட்டணி சேர சொல்லுங்க, அதாவது என்னை சட்டை பண்ணாத மாதிரி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு, என்னுடைய அந்தஸ்து அங்கீகாரம் எல்லாத்தையுமே இழக்க வைக்குது, விஜய்கிட்டேருந்து என்னை காப்பாத்துங்கன்னு சூப்பர் ஸ்டார் ரஜினி காலில் விழுந்திருக்காரு. இதுல வேற காலை தொட்டு கும்பிட்டுருக்காரு.
கால்ல விழுந்துட்டாரு.
15 ஆண்டு கால அரசியலையும் வந்து விஜய்ன்றவர் வந்து தான் சேர்த்து வச்சிருக்கிற எல்லா கூட்டத்தையும் வந்து டெய்லி வந்து உருவிட்டு போயிட்டு இருக்காரு. சீமான் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை பேசின பேச்சுக்கெல்லாம் அந்த போயஸ் கார்டனுக்குள்ளேயே அவரை விடக்கூடாது, அதுதான் உண்மை. அதையும் மீறி அவரை உள்ள விட்டு சூப்பர் ஸ்டாரை எதிர்த்தவன் எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அவர் பக்கத்துல அவர் முன்னாடி கை கட்டி நின்றதும் அவர் காலில் விழுந்ததும் தான் வரலாறு. அதுல சீமானும் வந்து நமக்கு விதிவிலக்கு இல்லை. கூச்சமே இல்லாம வெட்கமே இல்லாம மானம் கெட்டு போய் அவர் காலில் விழ முடியும் அப்படின்னா எனக்கு தெரிய தமிழ்நாட்டுல இன்னைக்கு தேதிக்கு இது சீமானால மட்டும்தான் முடியும். இப்படி ஒரு வாழ்க்கை சீமானுக்கும் சீமான் தொண்டர்களுக்கும் இனிமேல் தேவையா? பேசாம கட்சியை கழிச்சு விஜய் கட்சியில போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு தான் நான் வந்து அவங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுப்பேன், அதான் கொடுப்பேன். இதுக்கப்புறம் சீமான் முன்னால பயணிக்கிறது வந்து அது ஒரு தேவையில்லாத வேலை. ஏன்னு வைங்களேன், தன்னுடைய மானத்தையே அடகு வைக்க போறவன் என்ன வீரத்தமிழ் என்ன மாற.